Hi friends, welcome to my YouTube channel Urimai Kural. இப்போ இந்த யூடியூப் சேனல் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்தது தான் இஎஸ்எம் தம்பிஸ் அஃபிஷியல்னு சொல்லி அந்த யூடியூப் சேனலை இப்போ பேரை மாற்றி உரிமை குரல் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். எதனால் காரணத்தினாலனா, ஏன்னா இஎஸ்எம் தம்பிஸ் ஆல்ரெடி ஒரு டயத்தில் பிளாக்காக இருந்தது. அதை அன்பிளாக் பண்ணதுக்கப்புறம் அதில் ஆல்ரெடி ரன் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேருக்காக அந்த சேனல் உருவாக்குனது. இப்போ இதுக்கப்புறம் நம்ம யூனிக் எக்ஸ்போர்ட் இன்னும் பாதிக்கப்பட்டவங்களுக்காக நிறையா நம்ம குரல் எழுப்பிக்கிட்டு இருக்கோம். அந்த இதுக்காக இந்த அஃபிஷியல் சேனலை பேரை மாற்றி உரிமை குரல் அப்படின்னு சொல்லி பேரை மாற்றி வச்சுருக்கேன். அதுதான் இந்த சேனல். இந்த சேனலில் இப்போ மேக்ஸிமம் யூனிக் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டும் இந்த சேனலில் தான் வரும். ஏன்னா அந்த சேனல் எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேருக்காக, எக்ஸர்வீஸ்மேன் ரிலேட்டடுக்காக உள்ள நியூஸ் மட்டும்தான் அதில் வரும். அதனால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூனிக் எக்ஸ்போர்ட்டால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்துக்கும் இனிமேல் இஎஸ்எம் தம்பீஸில் எந்த இதுவும் வராது, இந்த சேனலில் மட்டும்தான் வரும். Thank you. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் யூனிக் எக்ஸ்போர்ட் பிரச்சனை எந்த அளவுக்கு பூதாகரமாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் இஎஸ்எம் தம்பி சேனல்லேயே ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். இனிமேல் இந்த சேனலில் வரும்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது, எல்லாருமே யூனிக் எக்ஸ்போர்ட்டில் பாதிக்கப்பட்ட எல்லாருமே யார் யாருக்கெல்லாம் பணம் வரணுமோ அவங்க ஈரோடு இஓடபிள்யூல போய் புகார் கொடுங்க. புகார் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். காம்ப்ரமைஸ் பேசி இல்லை யாராவது வாங்கி கொடுத்து அப்படி செஞ்சிருவாங்களா அப்படிங்கிறது அது ஒரு ஆப்ஷனல் தான். அதுக்கு கேரண்டி யாருமே எடுக்க மாட்டாங்க, நானுமே சொல்ல மாட்டேன். ஒரு வழிமுறை தான், ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதான் தவிர அது வந்து கேரண்டியாக முடியுமா அப்படிங்கிறது யாருக்குமே அதுக்கு ஒரு கொடுக்க முடியாது. சரியா? அதனால எல்லாரும் கொண்டு போய் இஓடபிள்யூல போய் புகார் கொடுத்து ரிசிப்ட் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ஈரோடு இஓடபிள்யூ கொஞ்சம் வேகமாக புகார் பதிகிறாங்க. முதல்ல ஒரு நாளைக்கு நாலஞ்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ ஏழு எட்டு எடுக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்தே நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. புகார் கொண்டு போய் கொடுத்தவங்க இல்லை சார் இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆக்ஷன் பண்ணுறாங்கன்னாங்க. ரொம்ப நல்ல விஷயம். அங்கே இஓடபிள்யூல இருக்க அதிகாரி எஸ்ஐ சேகர் சாராக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஃபோன் நம்பர் எல்லாக்கிட்டையும் இருக்குது. போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணி சார் நாங்கள் வரலாமா வரக்கூடாதா இல்லை வேறு ஏதாவது அப்பாயின்மெண்ட் இருக்கா கன்ஃபார்ம் பண்ணிட்டு போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒரே லீடரை சேர்ந்தவங்க மேக்ஸிமம் ஒன்றா போய் புகார் கொடுங்க. புகார் கொடுக்கும்போது நீங்கள் யார்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ அந்த லீடர் மேலே புகார் கொடுங்க. அப்போ தான் அந்த புகாரோட தன்மை வந்து கரெக்டாக இருக்கும். சரியா? அதை நீங்கள் மறக்காமல் பண்ணிடுங்க. புகார் கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட் என்னென்ன வேணும்னு ஆல்ரெடி எல்லாருக்கும் நான் சொல்லிட்டேன். அந்த டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாக முக்கியமாக bank statement, online transaction, user name, I D, password, unique export சம்மந்தப்பட்ட நீங்கள் எவ்வளோ ரிசீவ் ஆயிருக்கீங்க எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் உங்களுக்கு இந்த பணம் எங்கேருந்து வந்தது, சோர்ஸ் ஆஃப் இன்கம், அதையும் அவங்க கேட்பாங்க. நீங்கள் லீடரான்னு கேட்பாங்க. இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு யாரையும் எதிர்பார்க்காம எந்த வித புரோக்கருக்கும் தேவையில்லாமல் நீங்கள் டைரெக்டாக போய் ஈரோடு இஓடபிள்யூல போய் புகார் கொடுக்கலாம். சரியா சார்? நீங்கள் அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. யாருமே தேவை கிடையாது. நீங்களே போய் உங்களோட புகாரை கொடுத்துருங்க. எக்ஸ்பெக்ட் நீங்கள் அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க, அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
சரி சார், இப்போ இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்ல இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளாக என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு மக்கள் ரொம்ப பேர் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. குரூப்ல இருக்கவங்களுக்கும் தெரியும், நிறைய பேத்துக்கு தெரியும். சரியா? எதுவுமே ஓடலை சார். நவீன் சார் வந்து எம்டி நவீன் சார் அவங்க வந்து இந்த மாதிரி வீடு பாருங்க, வைங்க, கணக்கு வழக்க கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆறு பேர் கொண்ட டீம் நியமிச்சிருந்தாங்க. அந்த டீம் ஒரே இடத்துல இல்லை. இப்போ உதாரணத்துக்கு செல்வம் சார் வேற இடத்துல இருக்காரு, செந்தில் சார் வேற இடத்துல இருக்காரு, அந்த டீம்ல இருக்க முருகேஷ் சார் வேற இடத்துல இருக்காரு, எல்லாரும் வேற வேற இடத்துல இருக்காங்க. இப்போ அவங்களால எப்படி வந்து ஒரு இடத்துல உட்காந்து கணக்கு பார்க்க முடியும்? அது முடியவே முடியாது, ரொம்ப கஷ்டமான விஷயம். ப்ளஸ் ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துல இருக்கிறதால கான்டாக்ட் பண்ணி ஒவ்வொரு லீடர் வந்து சேர்றதுக்கு இடம் இல்லை. இப்போ இதுக்கு ஒரு ஆஃபீஸுன்னு ஒரு செட்டப் பண்ணி, நான் ஆல்ரெடி நான் குரூப்லேயும் சொல்லியிருந்தேன், ரெண்டு ஆடிட்டர் யாராவது நியமிச்சு, இல்லை கோர்ட்டு டைரக்ஷன்லையோ இல்லை இஓடபிள்யூல அனுமதி பெற்றோ அரசாங்க ஆடிட்டரோ இல்லை வேற ஏதோ ஒரு ஆடிட்டரோ ரெண்டு ஆடிட்டரை வச்சு எல்லாரும் லீகலாக அவங்கவுங்க டாக்குமெண்ட்டை எம்டி நவீன் சார் உட்காரணும், முத்துச்செல்வம், நீலமேகம், திருமால் இந்த மாதிரி டாப்ல இருக்க ஒரு அஞ்சு பேர் எப்போவுமே அந்த ஆஃபீஸில் வந்து காலையில் நைன் டு ஃபைவ் உட்காந்து அந்த ஆடிட்டர் கூட சேர்ந்து யார் ப்ளஸ்ல இருக்கா யார் மைனஸ்ல இருக்கா அந்த கணக்கு வழக்கை ஃபுல்லாக பார்த்து உண்மையான கணக்கு வழக்கு, போலி கிடையாது, டூப்ளிகேட் கிடையாது. ப்ளஸ் இவங்களோட ரிலேஷன்ஷிப், ஃபேமிலிஸ் என்னென்ன இருக்கா சம்பாரிச்சிருக்காங்களோ அந்த ஐடியில் போட்டது எவ்வளவு, கொடுத்தது எவ்வளவு, பணம் இதுக்கு எங்கேருந்து வந்தது, இதை ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சு இவங்களோட Aadhaar card, PAN card, bank details plus இவங்களோட ரேஷன் கார்டை வச்சு இவங்களோட ரிலேஷனை ஃபுல்லாக எடுத்து அந்த ஐடியை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி யூஎன்ஏல எவ்வளோ போட்டிருக்காங்க, எஃப்என்பியில் எவ்வளோ போட்டிருக்காங்க, எஃப்என்பி எவ்வளோ போட்டிருக்காங்க, ராயல்ட்டியில் எவ்வளோ போட்டிருக்காங்க, அதுக்கான பணம் எங்கேருந்து வந்தது, அது கேஷாக கொடுத்தாங்களா, அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் மாற்றினாங்களா, இந்த மாதிரி விஷயங்களை ஃபுல்லாக நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு அது ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். ஆனால் இதை செய்வாங்களான்னு தெரியாது, மேபி நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. நான் சஜஷன் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், கேட்கறது கேட்காம இருக்கிறது அவங்கவுங்க விருப்பம். ஏன்னா நவீன் சார் ஆல்ரெடி சொல்லிட்டாரு அவங்களோட கம்பெனி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் வரல. மேபி இன் ஃபியூச்சர் உடம்பு சரியில்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு, வரலான்னு நம்ம எதிர்பார்ப்போம். சரி சார், நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை மட்டும் சொல்கிறேன். குட்டி கதை, அந்த கதையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே. சரியா சார்? என் மனசில் தோணுனது அந்த கதை, வேற எதை பற்றியும் கிடையாது. அந்த கதை உங்களுக்கு ஷேர் பண்ண விருப்பப்பட்டேன், நீங்களும் அதை கேட்டுக்கோங்க. சார், ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜா வந்து மக்களை வந்து பாதுகாக்கிற எல்லாம் செய்கிறாரு. அதுக்கடுத்து அந்த அந்த ஊருக்கு வந்து வணிகம் செய்யறது, அந்த காலத்தில் செய்வாங்களா, வணிகம் செய்யறதுக்காக ஒரு கும்பல் வராங்க. அந்த கும்பல் என்ன பண்றாங்க, எல்லாருக்கிட்டையும் எங்ககிட்ட வந்து வணிகம் செய்யுங்க வணிகம் செய்யுங்கன்னு சொல்லி மக்கள் மக்கள்கிட்ட இருக்க காசு பொற்காசுகள் எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. மக்கள் எல்லாத்தையும் அவங்க சரி நம்மளும் சேர்ந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து செய்யறாங்க. ஒரு கட்டத்துல அந்த வணிகம் செஞ்சவங்க எல்லாரும் அந்த ஊரை காலி பண்ணிட்டு வேற இடத்துக்கு போயிடுறாங்க. இப்போ மக்கள்லாம் போய் கேட்குறாங்க ராஜா கிட்ட, ராஜா என்ன ராஜா இப்படி பண்றது, இப்படி தெரியலையே. அப்போ அவர் சொல்றாரு, வெயிட் பண்ணுங்க கிடைக்கும், வெயிட் பண்ணுங்க நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. சரி, மக்கள்ல இருக்கிற அந்த ஊர் தலைவர், அந்த அந்த ஊரோட எல்லாரும் இருப்பாங்க அந்த ஊர்ல முக்கியமான நபர்கள் அப்படின்னு சொல்லி தெருக்கு நாலு பேர் ரெண்டு பேர் வந்து அந்த ராஜா கிட்ட போய் முறையிடுறாங்க. ராஜா போய் ஆறு மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, என்ன ராஜா பண்ணுறது, இப்போ எங்ககிட்ட சாப்பிட்றது கூட வழி இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, நீங்கள் உங்களோட இதில் தான் செஞ்சது அப்படின்னு சொல்லி அந்த ராஜா கிட்ட கேட்கும்போது அந்த ராஜா சொல்கிறாரு, சரி இருங்க நான் வெயிட் பண்ணுங்க நான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த ராஜா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப போய் அந்த ராஜா கிட்ட போய் கேட்குறாங்க, ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போகும்போது அந்த ராஜா என்ன சொல்றாருன்னா, ஓகே, ரொம்ப யார் கஷ்டப்படுறாங்க, ரொம்ப இந்த ஊர்ல சாப்பிட்றதுக்கே வழி இல்லாம யார் இருக்கா, அப்ப அவங்களுக்கு மட்டும் யார் யாருன்னு குறிச்சிட்டு வாங்க பேரை அப்படின்றாங்க. இப்ப அந்த குறிச்சிட்டு வர பேரு அந்த விஷயத்த ராஜாவே வெளியே சொல்லிடுறாரு, இந்த மாதிரி நான் வந்து இப்படி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. இப்ப அந்த விஷயத்த வெளியே வந்ததுக்கு அப்புறம் இப்ப இந்த சொல்லுவாங்களா, ஊரே பட்னியா கிடக்கு, ஆனா ஒரு பானை சோறு தான் இருக்கு, யார் யாருக்கு பங்கு வைக்கிறது சொல்லுங்க. இப்ப அந்த ராஜா ஒரு பானை சோறு கொடுத்துட்டாரு, ஆனா ஊரே பட்னியா கிடக்கு. இப்ப அந்த ஒரு பானை சோறு கொடுப்பாருன்னு தான் சொல்லியிருக்காரு, கொடுக்கலாம் இல்ல, ஒரு பானை சோறு நான் கொடுப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா ஊரே பட்னியா கிடக்கே, அந்த ஒரு பானை சோறு இந்த ஊருக்கு எப்படி பத்தும், எனக்கு அது புரியவே இல்லை. சரியா? இப்ப அந்த கொடுத்த ராஜாவை குறை சொல்றதா, இல்ல வாங்கின ஊர் தலைவரை சொல்றதா, வாங்க போற ஊர் தலைவரை சொல்றதா? இப்ப அந்த ஊர் தலைவருக்கு தான் மண்டையில டென்ஷன் ஆக போகுது, இந்த ஒரு பானை சோறை வச்சு ஊருக்கே எப்படி கொடுக்கறது அப்படின்னு. சரி, இந்த பானை சோறு வாங்காம விட்டாருன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அது யாருக்குமே பட்னியா தான் கிடைக்க போறாங்க. இப்ப மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், ஒண்ணுமே கிடைக்காம இருக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்க போகுது அப்படின்னா நீங்க கொஞ்சம் ஒற்றுமையா வரிசையில வந்து அந்த சோத்தை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாவது வயிறு அடங்கும், பசியில இருப்பாங்க. நீங்க இல்ல சார் எனக்கு வந்து எனக்கு தான் முதல்ல கொடுங்க, உங்களுக்கு தான் முதல்ல கொடுங்க அப்படின்னு சண்டை போட்டீங்கன்னா இருக்கிறதும் இல்லாம போயிடும். இதுதான் உண்மையான ரியாலிட்டி. இப்ப அது கிடைக்குமா கிடைக்காதா, ராஜா கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, அது நம்மளுக்கு தெரியாது. ஆனா கொடுப்பேன், செய்வேன், மக்கள் வந்து பட்னியா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பானை சோறு கொடுப்பேன், அதனால அது வந்து உங்க சோறு தான், உங்க சோறு தான் ராஜாக்கு முன்னாடி கொடுத்தது, அந்த சோறு திரும்ப கொடுப்பேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, கொடுக்கறது ஒரு பானை சோறு கொடுப்பாரா, இதுல அதுலயும் பாதி கம்மி பண்ணி கொடுப்பாரா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அதுக்கு முன்னாடியே மக்களை இங்க அடிச்சு மல்லுக்கட்ட வச்சுட்டாரு. யாரு முதல்ல போய் சாப்பிடுவா, யாரு முதல்ல பந்த சொல்லுவாங்கல்ல பந்திக்கு முந்துங்கிற மாதிரி, யாரு முதல்ல போவா முதல்ல போவான்னு. முதல்ல மனசாட்சியோட புரிஞ்சுக்கோங்க, யார் ரொம்ப நாள் சாப்பிடாம பட்னியோட கிடக்குறாங்களோ அவங்கள முதல்ல சாப்பிட வைங்க, அப்பதான் அது சரியா வரும். சரியா? கொஞ்சம் சாப்பிட்டு தெம்பா இருக்கிறவங்க கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க, உங்களுக்கு கிடைக்கும் போது கண்டிப்பா கிடைக்கும். இது வந்து ஒரு பானை சோறு தான், இன்னும் அண்டா அண்டாவும் சமைச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த பணமும் வந்துடும், அதுவும் வாங்கும்போது நீங்க பாத்துக்கோங்க. நான் ஏன் இந்த கதையை சொல்ல வரேன்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும் வெஞ்சர் கேபிட்டல் அந்த அமௌண்ட் என்ன ஆக போகுதுன்னு. ஆனா அதுக்குள்ளேயே உங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை இழுத்து கட்டின பணத்தை எப்படி வாங்குறது வைக்கிறது அப்படின்னு சொல்லி இழுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது செட் ஆகாது. சரியா? கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணுங்க. யாரு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, யார் ரொம்ப இருக்காங்களோ அவங்களோட லிஸ்ட் கேட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட் படி அந்த இது வெளியே வரும் நம்ம எதிர்பார்ப்போம். அது வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும், நினைச்ச மாதிரி செய்ய முடியாது. லிஸ்ட்டு தான் கேட்டிருக்காங்க.
அந்த லிஸ்ட்டு படி கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா, என்ன பண்றது, யார் பேரை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி முடிவு பண்றது ரொம்ப சிரமமா இருக்கு. சரியா? இப்போ ஒரு பானை சோத்தை வச்சுக்கிட்டு ஊருக்கே பரிமாறன்னு சொன்னா எப்படி? அந்த சோத்தை விட்டாலும் உங்களுக்கு தான் சிரமம். சரியா? சோத்தை விட்டுட்டா அந்த சோறு ஒன்றும் இல்லாமல் யாருக்குமே கிடைக்காம போயிடும். அப்போ குறைஞ்சபட்சம் யார் ரொம்ப பட்னியா இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்தா அவங்க வயிறாவது நிறைஞ்சிரும். சரியா? அதனால அதை கொஞ்சம் அமைதியா பொறுமையா எல்லாரும் ஒத்துழைப்போட கவனமா இருங்க. உங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும் சொல்லி எதிர்பார்ப்போம். வெயிட் பண்ணுங்க. இப்ப கொடுக்க போறாங்களா இல்லையான்னு கூட தெரியாது. கொடுத்தா என்ன ஆகுங்கிற சஜஷன் தான் கேட்டிருக்காரு. அதுக்குள்ளேயே அவங்க அடிச்சு மல்லு கட்டுறாங்க. சரியா? அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதை தான் நான் சொல்ல வர்றது. ஒற்றுமையா இருங்க. ஒற்றுமையா இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழி பிறக்கும். ஒற்றுமை இல்லை உங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் மற்ற இதை நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. சரியா? Thank you thank you very much வாட்சிங் this video.